மீடியாவை குறிப்பிட்டு சொல்லணும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் முத்துக்காலை குடிக்காம குடிக்காம குடிக்கான்னு எல்லா ஒயின் ஷாப்லையும் என் படத்தை போட்டு, நான் ஒயின் ஷாப்புக்கு போகணுன்னா இல்லையோ என் படத்தை போட்டு படுத்துருக்கிற மாதிரி நிறையா போட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா யூடியூப்ல வந்து நல்லா பேசினா, ஆணித்தரமாக ஆதாரபூர்வமாக பேசினா லைக் வரும், சப்ஸ்கிரைப் வரும், எல்லாம் வரும்.
என்ன இருக்கு? சரி சரி, ரைட்டு. இந்த இது வடபழனி
என்னன்னா கஞ்சா கருப்பு மாதிரி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும்.
இந்த வடபழனி
எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேசணும், மாற்றி மாற்றி பேசணும்.
இந்த நாடகம்
எம்ஜிஆர் படத்தை சிவாஜி நடிச்சாரு, சிவாஜி படத்தை எம்ஜிஆர் நடிச்சாரு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். என்னை போல நடுத்தரமாக உள்ளவர்களுக்கு லைக்கும் கமெண்ட்ஸும் கிடைக்காது.
இந்த ஆண்டவன் தமிழ் அது இன்னைக்கு நடக்குது.
ஆனால் நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன்
ஆ, அதான் லவ் பண்ணாங்க.
இல்லையா? ஆமாம். ஏன்னா அரை மணி நேரம் பேசுவதற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை.
படம் படுத்து இந்த கண் எப்போ போட்டோமா வருது.
பேசியவர்கள் எல்லாரும் அரை மணி நேரம் பேசினார்கள்.
ஓகேங்கிற ஓகேங்கிற
அதற்கெல்லாம் பயிற்சி வேண்டும் போல இருக்கிறது. என்னிடம் 5 நிமிடம் பேசுவதற்கு கூட ஆதாரம் இல்லை. இதற்கெல்லாம் வடிவேலு சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் பயிற்சி வேண்டுமோ அப்படிங்கிற மாதிரி பயிற்சி தேவைப்படுகிறது.
படிச்சு பார்த்து ஆ, பேசிட்டேன்.
என்னுடைய 30 வருட சினிமா சர்வீஸில் நான் ஓடுகிறேன்.
ஓகேன்னு சொன்னாங்க. இரு, நான் உன்னை வெளில வந்து கூப்பிட்டேன்.
ஆண்டவன் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அதில் குறிப்பாக வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திப சார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான், பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டாரு. அண்ணே இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுக்கல, முழு சம்பளத்தையும் கொடுத்தாரு. ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது. முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார். அன்னைக்கு நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த அவங்க சம்பளம் கொடுத்துட்டாரு. அவருக்கு நன்றி. அவர் சொன்ன மாதிரி அவருடைய 18 வருட 20 வருட உழைப்பில் அவர் மேலே முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். வேற ஒரு பயணத்தின் மூலியமாக அவரோட பயணிக்க போகிறோம். அடுத்து இந்த படத்துடைய ஹீரோ தம்பி மகேஷ். முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் அன்னைக்கு ஒரு நாள் தான் போனேன். நைட்டு 12 மணிக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு 12:30 மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜு கீழே வந்து டிஃபன் வாங்கி கொடுத்து என்னை எல்லாருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமாக ஏற்றி விட்டாங்க. முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் மகேஷ்.